தொப்பி என் கூட வாங்க.
இங்கே
அங்க கொஞ்சம் அந்த சைடு போய்க்கலாமா?
எங்கே போகணும்?
அந்த சைடு.
இங்கேயே நில்லு, இங்கேயே நின்று உனக்கு என்னென்ன இங்கே இங்கே கிடக்குது எல்லாத்தையும் என்ன கிடக்குது அதெல்லாம் எடு. அங்கே போகணும் இங்கே போகணும், இங்கே ஆள் நடமாட்டம் கிடையாது. எதனா ஒன்று கடை ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்க, எவனையும் போய் கூப்பிட கூப்பிட முடியாது யாரையும்.
சரி, அந்த சைடு போயிடலாமா? இந்த சைடில் எல்லாத்தையும் பொறுக்கிட்டோம்.
இருக்கிறத ஒண்டி பொறுக்கு. சும்மா என்னை வந்து அதெல்லாம் உங்கள் அப்பா அம்மாவோட வச்சுக்கணும், என்கிட்ட வந்து இது பண்ணக்கூடாது. இது வேறு எனக்கு ரொம்ப கோபம் வரும். எனக்கு என்னை தேவையில்லாத இதில் வம்பில் இழுத்து விட்டுக்கிட்டு கிடக்கிறதுக்கு. ஏதோ கூப்பிட்டதுக்கு கூப்பிட்டுட்டு வந்தேன், பார்த்தியா பார்த்தியா அதோட எடுத்தியா ஒரு நாலு பொருள் எடுத்தியா அதோட வந்துடணும். தேவையில்லாமல் இப்போ இது பண்ணக்கூடாது. வெறும் பாறாங்கல்லாம் கிடக்குது. நான் இப்படி திரும்பத்துக்காட்டி எங்கனா போயிட்டோன்னு வச்சுக்க, அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது என்னால். அவ்வளோதான். இந்த ஒரு கல் கிடக்குது பாரு, இந்த கல் கல் சின்னதாக ஒரு ஓடு மாரி கிடக்குது பாரு, ஓடு மாரி
இல்ல, இது தண்ணியில தூக்கி போட்டா இது மறைஞ்சுக்கிட்டே போகும்.
ஓடு ஓடு.
தண்ணியில தூக்கி போட்டா மறந்துக்கிட்டே ஓடும் தெரியுமா உனக்கு?
அது எதே மிதந்து போட கிடக்குது. எதோ இருக்கிற நாலு சிப்பிங்களை பொறுக்கி அதோட எடுத்துக்கிட்டு போய் அந்த பக்கத்து வீட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துரு. அதுக்கு தான் இப்போ என்னை வந்து ரொம்ப பாடாப்படுத்தி என்னை இழுத்துக்கிட்டு வந்திருக்கிற.
நான் பொறுக்கவே மாட்டேன் பொறுக்கிறத. எனக்கு இதெல்லாம் பிடிக்கும்.
பார்க்கறதுக்கு இந்த இடத்தெல்லாம் பார்க்க பயங்கரமா இருக்குது. இங்கே இழுத்துட்டு வந்து நிற்க வைக்கிற.
இங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
ஏன் எப்படி இருக்குது பாரு இந்த இடம். ஏன்னா ஒரு ஆள் நடமாட்டம் இருக்குதா பாரு.
அங்க யாரோ
ஒருத்தவங்க ஆமாம், அவங்கெல்லாம் யாருன்னே தெரியாதவங்க கிட்ட போய் பேச முடியும். தெரிஞ்சவங்களா இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஏதோ நாலு சிப்பி பொறுக்குனியா ஏதோ விளையாட்டுக்கு அதோட விட்டுடணும். சும்மா இங்கே கிடக்கிறது எல்லாத்தையும் பொறுக்கணும், அங்கே போகணும் இங்கே போகணுன்னுக்கிட்டு இது பண்ணக்கூடாது.
இது இங்க போறான்.
ஆ? எதை என்னென்ன கண்ணுல மாட்டுதோ எல்லாத்தையும் வாரி பையில வச்சிக்க.
ஆ, இங்க ஒரு அடப்பருப்பு.
ஆமா ஆமா.
நான் போன தாட்டி வரும்போது நிறைய பொருட்கள் வந்துருச்சு. இங்க இது ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது. எல்லாத்தையும் நானே.
அப்புறம் இந்த ஊர்ல பசங்கள்ல அதுங்களுக்கு தேவையான அளவுக்கு அதுங்க பொறுக்கி விளையாடுங்க. நீ ஒண்டி தான் புள்ளைய.
எப்படி இங்க போறான்? எவ்வளவு குட்டியா இருக்குன்னு நத்த வீடு, நத்த வீடு எத்தனோன்னு இருக்கு பாரு.
ஆ புரிய ரொம்ப அங்கெல்லாம் போவாத, ரொம்ப நாஸ்தியா இருக்கும். அப்படி வா, இங்கேயே எடு எல்லாத்தையும்.
இங்கெல்லாம் தேடலாம், கீழே வரவா?
ஏன் இந்த மாதிரி பண்ணுது அந்த பிள்ளை வேற.
இதோ வா போகலாம். ஆ ஏய் எனக்கு மணி ஆகுது, நான் போனேன், எனக்கு வேலை இருக்குது.
சரி, எனக்கு கொஞ்சம் மண்ணு வேணும், அதை மட்டும் அள்ளிட்டு போகலாம்.
ஆ மண்ணை வாங்கி தலையில் கட்டிக்கிட்டு போ, மண்ணை வாரி. இதா இதா இங்கே பாரு, இங்கே பாரு, என்னை க க- கோவத்தை கிளப்பாத எனக்கு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் நான்.
ஆ சரி, லாஸ்ட்டு தான்.
என்ன லாஸ்ட்டு? இதுக்கு தான் இதுக்கு தான் என்னை கூப்பிட்டியா நீனு?
சரி வா போகலாம். இதுக்கு தான் கூப்பிட்டு தான்.
என்ன அது நீ அப்பயே சொல்லியிருக்கணும். வந்தேன்னா எதுக்கு நம்ம வந்தோமா, அதை சும்மா நின்று வேடிக்கை பார்த்துட்டு போகணும். இங்கே ரொம்ப இது நாஸ்தியாக இருக்குது, அதெல்லாம போய் தொ- தொடணும். கீழே போட்டு பெரட்டி இழுத்துட்டு போதா. ஏ வச்ச நாள் கையில் தூக்கு, கையில் தூக்கு.
தூக்கிட்டு தான் போகிறேன்.
இதோ பாரு, எனக்கு கோ.